Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். ஒன்று சாமுவேல் பதினெட்டாம் அதிகாரம் பதினான்காவது வசனம். தாவீது தன் செய்கைகளிலெல்லாம் புத்திமானாய் நடந்தான், கர்த்தர் அவனோடே கூட இருந்தார். எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை. தாவீதை குறித்து வேதவசனம் ரொம்ப அழகாய் சொல்லுகிறது. அவன் தன் செய்கைகளில் எல்லாம் புத்திமானாய் நடந்தான். இப்படிப்பட்ட ஒரு புத்தியாய் நடக்கக்கூடிய வாழ்வை கொடுத்தது கர்த்தர் அவனுக்கு கொடுத்தார். பாருங்களேன், தாவீதினுடைய வாழ்க்கையில பல சூழ்நிலைகளை அவன் சந்தித்தான். போன அதிகாரத்தில் படிக்கும் பொழுது பெரிய ஜெயண்ட் கோலியாத்தை மேற்கொள்ளக்கூடிய பலனை கர்த்தர் கொடுத்தார். அதே நேரத்தில் தாவீதினுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றிலும் அவன் கர்த்தரை முன்னிறுத்தி கர்த்தருக்கு பிரியமாய் அவன் வாழ்ந்ததினாலே அவன் வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருந்தது தெரியுமா? அவனுடைய வாழ்க்கை புத்திமானாய் அவன் இருந்தான். இந்த நாளிலே நான் விசுவாசத்தோடு சொல்லுகிறேன், நம்முடைய வாழ்க்கையில் நாம் புத்திமானாய் நடக்க, நம்முடைய செய்கைகளில் எல்லாம் நாம் புத்திமானாய் நடக்க கர்த்தர் விரும்புகிறார். அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். அந்த வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் அவனோடே கூட இருந்தார். பாருங்களேன், புத்திமானாய் நடக்கும் பொழுது அவனோட கர்த்தர் இருக்கிறதை அவர் அவர் நிரூபிக்கிறார். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில எல்லா சூழ்நிலைகளிலும், நம்முடைய செய்கைகளில், படிப்பில், நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில், நம்முடைய எல்லா வேலைகளிலும் நாம் புத்திமானாய் நடக்கும் பொழுது மற்றவர்கள் கேட்பார்கள், நீங்கள் இவ்வளவு ஞானமாய் நடக்கிறீர்களே, எப்படி இப்படி நீங்கள் நடக்கிறீங்கன்னு கேட்டால் நீங்கள் சொல்லுவீங்க, எஸ், என்னோடு கர்த்தர் இருக்கிறார். கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறதுனால தான் என்னை இப்படிப்பட்ட ஒரு ஒரு ஜெயத்தோடு என்னை நடத்துகிறார். இந்த நாளிலே உங்கள் வாழ்க்கையில் புத்திமானாய் நடக்க கர்த்தர் உதவி செய்வார். தாவீது கோலியாத்தையே மேற்கொண்டு ஜெயித்தாலும் அவனுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் அவன் புத்திமானாய் நடந்ததை கண்டு சவுல் கண்டு பயந்தான். பாருங்களேன், இவன் இவனோடு கர்த்தர் இருக்கிறார். இன்னைக்கு உங்களோடு கர்த்தர் இருக்கிறார் என்பதை மற்றவர்கள் பார்த்தவர்கள் பயப்படுவார்கள். இவன் புத்தியாய் பேசுகிறான், இந்த பிள்ளை புத்தியாய் பேசுகிறது, இந்த நபர் புத்தியாய் பேசுகிறான் என்று உங்களை குறித்தவர்கள் பயப்படுவார்கள். அப்படிப்பட்ட கிருபை ஆண்டவர் தருவார். தாவீதின் தேவன் உங்களோடு கூட இருந்தும் உங்களை நிச்சயமாய் நடத்த அவர் உண்மையுள்ளவர். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவை, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் வார்த்தையின்படியே நடத்தும் ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.